மனுஷனோட வாழ்க்கையில வெற்றி தோல்விகள் இருக்கும். ஒரு கலைஞனோட வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள் சகஜம். சிலர் புகழோட உச்சியில இருந்து அதல பாதாளத்துல விழுந்து வீழ்ந்த வரலாறுகளும் இங்கே இருக்கு. அந்த மாதிரி ஒரு துயர வாழ்க்கையை வாழ்ந்து மடிந்தவர் தான் சந்திரபாபு. கோட்டி சூட்டு போட்டு மிடுக்கான தோற்றம், நுனி நாக்கு ஆங்கிலம், பார்த்தா ஒரு ஆங்கில அதிகாரியை பிரதி எடுத்த மாதிரியான ஒரு தோற்றம். இதுதான் சந்திரபாபுவோட அடையாளம். ஆனால் சந்திரபாபுவோட ஆரம்பம் இதற்கு நேர் எதிரானது. தூத்துக்குடியை சேர்ந்தவர் ஜோசப் ரோட்ரிக்ஸ். இவருக்கு 13 குழந்தைங்க. ஆறாவதா ஒரு குழந்தை பிறந்துச்சு. பிறக்கும் போதே அந்த குழந்தை விஷக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டிருந்துச்சு. குழந்தையை தூக்கிட்டு அவர் சர்ச்சுக்கு போறாரு. இயேசுகிட்ட வேண்டிக்கிறாரு, இந்த குழந்தை நீ போட்ட பிச்சை, இந்த குழந்தை உயிர் பிழைச்சி வந்தா இதுக்கு பிச்சைன்னு நான் பேர் வைக்கிறேன் அப்படின்னு அவர் வேண்டிக்கிட்டாரு. அவர் வேண்டுதல் பளிச்சது. அந்த குழந்தை உயிர் பிழைச்சது. அதுக்காக அந்த குழந்தைக்கு அவர் வச்ச பேர் தான் ஜோசப் பிச்சை. முழு பெயர் ஜோசப் பிச்சை சந்திரபாபு. சுருக்கமாக ஜேபி சந்திரபாபு. சந்திரபாபுவோட அப்பா ஜோசப் ரோட்ரிக்ஸ் ஒரு சுதந்திர போராட்ட வீரர். பத்திரிகைகளை ஆங்கில அரசுக்கு எதிராக தொடர்ந்து எழுதிட்டு இருந்தார். சத்தியாகிரக போராட்டத்தில் கலந்துக்கிட்டார். அதனால் ஆங்கில அரசு அவரை கைது பண்ணாங்க. கைது பண்ணி சிறையில் இருந்த அவர் விடுதலையாகி வெளியில் வரும்போது அவருடைய சொத்துக்கள் முழுவதையும் பறிமுதல் பண்ணி அவரை நாடு கடத்தினாங்க. இலங்கைக்கு குடும்பத்தோடு அவர் போக வேண்டிய சூழல் ஏற்பட்டுச்சு. இலங்கைக்கு போனார். 13 குழந்தைகளோட இலங்கையில் அவர் கொஞ்சம் சிரமப்பட்டு தான் அந்த குழந்தைகளை வளர்த்தார். அங்கே தான் சந்திரபாபு தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்தார். 16 வயது அவருக்கு இருக்கும்போது 1943 அவங்க இந்தியாவுக்கு வர்றாங்க. தமிழ்நாட்டில் சென்னையில் அவங்க செட்டில் ஆகுறாங்க. ஜோசப் ரோட்ரிக்ஸ் சந்திரபாபுவோட அப்பா தினமணி பத்திரிகையில் வேலைக்கு சேர்றாரு. சந்திரபாபுக்கு சின்ன வயசுலேருந்தே சினிமாவில் நடிக்கணும்னு ஆர்வம் இருந்துச்சு. அவர் சென்னைக்கு வரும்போது அவருக்கு வயது 16. அந்த வயதிலிருந்தே அவர் சினிமா வாய்ப்புகளுக்காக ஒவ்வொரு ஸ்டுடியோவாக தேடி அலைஞ்சார். ஆனால் அவருக்கு வாய்ப்புகள் அவர் எளிதாக கிடைக்கல. அவருடைய 20வது வயதில் 1947 அவருக்கு முதல் வாய்ப்பு அமைஞ்சது தன அமராவதி அப்படிங்கிற படம் மூலமாக. ஆனால் அந்த படம் பெருசாக வெற்றி அடையலை. அதனால் அந்த படத்தில் அவர் நடித்தது யாருக்கும் தெரியல. அவருக்கு வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைக்கல. அதனால் அவர் ரொம்பவே மனசு விட்டுட்டார். தொடர்ந்து வாய்ப்புகள் அமையாதனால ரொம்ப ஒரு சோர்வான மனநிலையில் இருந்தார். அந்த நேரத்தில் ரொம்ப பிரபலமாக இருந்த தயாரிப்பாளர் எஸ்.எஸ். வாசன். இவர் எஸ்.எஸ். வாசன் கிட்ட போய் வாய்ப்புகள் கேட்டார். எஸ்.எஸ். வாசன் இவருக்கு வாய்ப்புகள் தரல. தொடர்ந்து எஸ்.எஸ். வாசனை இவர் தொந்தரவு பண்ணிகிட்டே இருந்தார். ஒரு கட்டத்தில் அவர் வந்து உனக்கு வாய்ப்பு தரவே முடியாது அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார். அதனால் மனம் உடைந்த சந்திரபாபு என்ன பண்ணார்னா, எஸ்.எஸ். வாசனுக்கு ஒரு கடிதம் எழுதி தன்னுடைய பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு ஜெமினி ஸ்டுடியோ வாசல்லையே விஷம் அருந்தி தற்கொலைக்கு முயற்சி பண்ணார். இவரை அங்கிருந்தவங்க காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் கொண்டு போய் அட்மிட் பண்ணுறாங்க. அதற்கப்புறம் இவருடைய இந்த விபரீத முடிவுனால இவர் மேலே வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைக்கப்படுறார். சிறையில் இருந்தப்போ இந்த வழக்கு வந்து விசாரணைக்கு வருது. இவர் கோர்ட்டுக்கு வர்றாரு. அங்கே நீதிபதி இவர்கிட்ட எதற்காக இப்படி ஒரு முடிவை எடுத்தீங்க அப்படின்னு கேட்டு, உனக்கு ஏன் நான் தண்டனை கொடுக்கக்கூடாது அப்படின்னு அவர் கேள்வி கேட்டிருக்கிறாரு.
அப்போது ஒரு விஷயம் சந்திரபாபு பண்ணியிருக்காரு. என்னன்னா, தீப்பெட்டி கொண்டு வர சொல்லி அதில் இருக்கிற தீக்குச்சியை உரசி தன்னுடைய கையில் சூடு வச்சுக்கிட்டாரு. அந்த சூடுபட்ட காயத்தை நீதிபதி கிட்ட காட்டி இது என்னன்னு தெரியுதா அப்படின்னு இருக்கிறாரு. அவங்க காயம் தெரியுது அப்படின்னு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியறது வெறும் காயம்தான், ஆனால் வலியும் வேதனையும் எனக்கு தான். அது மாதிரி தான் சினிமாவில் நடிக்கணுங்கிற என்னுடைய ஆசை நிறைவேறாதப்போ அது எனக்கு வலியாக ஏற்படுத்துச்சு. அதனால தான் நான் வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவு எடுத்தேன் அப்படின்னு அவர் சொல்லியிருக்கிறார். சந்திரபாபுவோட வித்தியாசமான அணுகுமுறையை பார்த்த நீதிபதி அவரை எச்சரித்து வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டார். இந்த சூழ்நிலையில தான் எஸ்.எஸ். வாசனுக்கு அவர் எழுதின அந்த கடிதம் தயாரிப்பாளர் ஏவிஎம் அதிபர் மெய்யப்ப செட்டியார் கையில் கிடைக்குது. அந்த கடிதம் உருக்கமாக எழுதப்பட்டிருந்துச்சு. அதை பார்த்த மெய்யப்ப செட்டியார் சந்திரபாபுவை கூப்பிட்டு அவர் தயாரிச்சிட்டு இருந்த ராஜி என் கண்மணி அப்படிங்கிற படத்தில் வாய்ப்பு தர்றாரு. அதற்கு பிறகு எம்ஜிஆர், சிவாஜி, ஜெமினி கணேசன் முன்னணியில் இருந்த கதாநாயகர்களுடன் இணைந்து நடிக்க ஆரம்பித்தார். காமெடியில் கலக்கினார். தன்னுடைய நடிப்பு காமெடிகளில் மட்டுமே சந்திரபாபு முத்திரை பதிக்கல. இவர் சொந்த குரலில் பாடின பல பாடல்கள் இன்னைக்கும் ஹிட் லிஸ்டில் பலரால் திரும்ப திரும்ப கேட்கப்பட்டுட்டு தான் இருக்குது. எந்த அளவுக்கு இவர் குரல் அன்னைக்கு பிரபலமாக இருந்துச்சு அப்படின்னா, இவர் பாடின ஒரு பாட்டு சிவாஜி படத்திலேயே இடம்பெற்றிருக்கு. அந்த பாட்டில் நடித்தது சிவாஜி.
ஜாலி லைஃப், ஜாலி லைஃப், தாலி கட்டினா jolly life, jolly life, jolly life, தம்பதியானா jolly life. ஓடலி ஓடலி ஓடலி.
திரையில இவர் பேசுகிற மெட்ராஸ் பாஷைக்கு பெரிய ரசிகர் பட்டாளமே உருவாச்சு. சிவாஜியோட சேர்ந்து சபாஸ் மீனா அப்படிங்கிற படத்தில் டபுள் ரோல் பண்ணார். அதில் சரோஜா தேவி இவருக்கு ஜோடி. அதே மாதிரி புதையல் அப்படிங்கிற சிவாஜி கூட சேர்ந்து இவர் நடித்த படத்தில் இவருக்கு ஜோடி பத்மினி. சரோஜா தேவியும் பத்மினியும் பீக்கில் இருந்தப்ப இவர் கூட ஜோடி சேர்ந்து நடிச்சிருக்கிறாங்கன்னா இவருடைய மார்க்கெட் அப்போ எந்த அளவுக்கு இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். 1965 இந்தியா பாகிஸ்தான் வார் நடந்துச்சு. அந்த நேரத்தில் இந்திய இராணுவத்தை உற்சாகப்படுத்துறதுக்காக தமிழ் கலைஞர்கள் எல்லையில் போய் ஒரு கலை நிகழ்ச்சி நடத்தினாங்க. அதில் சிவாஜி, பத்மினி, savithri, கண்ணதாசன், msv, சந்திரபாபுன்னு பெரிய நட்சத்திர பட்டாளமே இருந்தாங்க. அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு திரும்பி வர்ற வழியில் ஜனாதிபதி மாளிகையில் அவங்களுக்கு விருந்துக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்போ ஜனாதிபதியாக இருந்தவர் டாக்டர் ராதாகிருஷ்ணன். அந்த விருந்தில் சந்திரபாபு ஒரு பாட்டு பாடுறாரு. பிறக்கும் போதும் அழுகின்றான், இறக்கும் போதும் அழுகின்றான் அப்படிங்கிறத அந்த பாட்டு.
பிறக்கும் போதும் அழுகின்றாய், இறக்கும் போதும் அழுகின்றாய்.
அந்த பாடலை கேட்ட ஜனாதிபதி அதில் இருக்கிற கருத்துக்களால் மெய் மறந்து, அடடா என்னடா இது அருமையான பாட்டா இருக்கே அப்படின்னு பாராட்டி இருக்கிறாரு. ஜனாதிபதி ராதாகிருஷ்ணனோட பாராட்டினால உற்சாகமான சந்திரபாபு ஓடி போய் அவர் மடியில் உட்காந்துட்டாரு. அங்கே இருந்தவங்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா அதிர்ச்சியும் அடைஞ்சிட்டாங்க. மடியில் உட்கார்ந்து அவர் தோள் மேலே கையை போட்டுக்கிட்டு அவருடைய தாடையை பிடிச்சிட்டு ரசிகண்டா கண்ணா நீ அப்படின்னு சொல்லி அவர் ரொம்பவே உற்சாகமாக பேசியிருக்கிறார். இதை பார்த்து அங்கே இருந்தவங்கெல்லாம் பயந்து ஜனாதிபதி என்ன சொல்ல போறாரோன்னு ஒரு மாதிரி வியப்போட பார்த்தாங்க. ஆனால் ஜனாதிபதி அதை ரொம்ப சாதாரணமாக எடுத்துக்கிட்டு சந்திரபாபுவோட உற்சாகத்தை புரிஞ்சுக்கிட்டு அவர் முதுகுல தட்டி கொடுத்து அவர் வழி அனுப்பி வச்சார். இந்த மாதிரி தனக்கு தோன்ற விஷயங்களை அதனோட பின் விளைவுகளை பற்றி கொஞ்சமும் யோசிக்காம செயல் வடிவம் கொடுக்கிறவர் தான் சந்திரபாபு. எம்ஜிஆருடன் இணைந்து முதல் முதலாக குலே பகாவலி அப்படிங்கிற படத்துல தான் சந்திரபாபு நடித்தார். அதற்கு பிறகு எம்ஜிஆருக்கும் இவருக்குமான நட்பு ரொம்பவே ஆழமாக உருவாச்சு.
தொடர்ந்து எம்ஜிஆருடைய படங்களில் இவருக்கு வாய்ப்பு வழங்கப்பட்டுச்சு. எம்ஜிஆருடைய சொந்த படங்கள்லையும் அவர் இயக்கிற படங்கள்லையும் இவருக்கு வாய்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அதில் முக்கியமான படம் நாடோடி மன்னன். அந்த படத்தில் ஒரு காட்சியில் முட்டையை முழுங்கிக்கிட்டு வாய்க்குள்ளிருந்து கோழி குஞ்சை எடுக்கிற மாதிரியான ஒரு காட்சியில் அவர் தத்ரூபமாக நடிச்சிருப்பார். அதை பார்த்து சிரிக்காதவங்களே இருக்க முடியாது. ஆனால் அந்த காட்சி எடுக்கும் பொழுது எம்ஜிஆர் ரொம்பவே அந்த காட்சியை நடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி அவருக்கு எச்சரிக்கை கொடுத்துருக்கிறாரு. ஏன்னா கோழி குஞ்சோட கால் இருக்கிற நகங்கள் அவர் தொண்டையில் பிராண்டி காயம் ஏற்படுத்தலாம் அப்படிங்கிறதான். ஆனால் அதை பற்றி கொஞ்சமும் கவலைப்படாமல் சந்திரபாபு அந்த காமெடி காட்சியில் நடிச்சிருப்பார். அதே மாதிரி அந்த படத்தில் ஒரு தயாரிப்பாளராக எம்ஜிஆருக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கு. அதில் அந்த பிரச்சனைகளுக்கு முக்கியமான காரணமாக சந்திரபாபு இருந்திருக்கிறார். அந்த படத்தில் வர்ற ஒரு காட்சிக்காக முரட்டு குதிரை மேலே நான் பயணம் பண்ணுவேன் அப்படின்னு வற்புறுத்தி அந்த குதிரையில் அவர் பயணம் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அந்த குதிரையை அவருக்கு கீழே விழுக வச்சதில் அவருக்கு கால் உடஞ்சிது. அதில் அவர் சிகிச்சைக்காக போனதுனால படப்பிடிப்பில் ஒரு தேக்க நிலை ஏற்பட்டுச்சு. இந்த மாதிரி இவர் நடிக்கிற சில படங்களில் ஆர்வ கோளாறுனால இவர் பண்ணுற பல சேஷ்டைகள் அந்த படத்தோட படப்பிடிப்பையே பாதிக்கப்பட்டிருக்கு. அப்படி தான் கண்ணதாசன் சொந்தமாக தயாரித்த படம் கவலை இல்லாத மனிதன். அந்த படத்தோட ஹீரோ சந்திரபாபு. அந்த படத்தில் சந்திரபாபு கொடுத்த பல டார்ச்சர்கள்னால அந்த படம் வெளிவருவதே பெரிய சிக்கலாக இருந்துச்சு. ஒரு வழியாக அந்த படம் வெளிவந்துச்சு. அதை மனதில் வச்சுக்கிட்டு தான் கண்ணதாசன் அந்த படத்தில் ஒரு பாட்டு எழுதினார்.
புத்தியுள்ள மனிதனெல்லாம் வெற்றி காண்பதில்லை, வெற்றி பெற்ற மனிதனெல்லாம் புத்திசாலி இல்லை.
அந்த காலகட்டத்தில் சந்திரபாபு மனசில் வச்சு தான் கண்ணதாசன் இப்படி ஒரு பாட்டை எழுதினார் அப்படிங்கிறது ஊரறிந்த ரகசியமாக இருந்துச்சு. கண்ணதாசனுடைய கவலையில்லாத மனிதன், குமாரராஜா அப்படிங்கிற ரெண்டு படங்களையும் இவர் கதாநாயகனா நடித்தார். இந்த படத்தில் நடிச்சிட்டு இருக்கும்போதே இனிமேல் நான் காமெடி ரோல் பண்ண மாட்டேன், கதாநாயகனா மட்டும்தான் நடிப்பேன் அப்படின்னு பகிரங்கமாக இவர் ஒரு அறிக்கை விட்டார். ஆனால் இந்த ரெண்டு படங்களுமே வெளியாகி மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சது. அதனால் இவருக்கு பட வாய்ப்புகள் குறைய ஆரம்பிச்சது. வேறு வழியே இல்லாமல் போலீஸ்காரன் மகள் அப்படிங்கிற படம் மூலமாக மறுபடியும் காமெடி ரோலில் இவர் நடிக்க ஆரம்பித்தார். இந்த காலகட்டத்தில் தான் சந்திரபாபுக்கு திருமணமும் நடந்தது. இந்த திருமணம் பெற்றோர்கள் பார்த்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம். முதலிரவில் தன்னுடைய மனைவிக்காக இவர் காத்துட்டு இருந்தார். மனைவி ஷீலா உள்ளே வந்தாங்க. இவங்ககிட்ட முக்கியமான ஒரு விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசினாங்க. தான் ஒருவரை தீவிரமாக காதலிச்சிட்டு இருந்ததாகவும் பெற்றோர்கள் அந்த காதலுக்கு எதிர்ப்பு தெரிவித்து உங்களுக்கு திருமணம் பண்ணி வச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லி அவங்க வருத்தப்பட்டிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கணவன் கட்ட மனைவி, அதுவும் முதலிரவில் இப்படி ஒரு கதையை சொன்னால் என்ன பண்ணியிருப்பாங்க? ஆனால் சந்திரபாபு என்ன பண்ணாருன்னா, தன் மனைவி சொன்ன அந்த காதலனை கூட்டிகிட்டு வந்து அவங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து வச்சு அனுப்பி வச்சிட்டார். அதற்கு பிறகு சந்திரபாபு திருமணமே பண்ணிக்கல. ஆனால் இந்த சம்பவத்தினால அவர் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருந்தார். அது அவருடைய திரை வாழ்க்கையிலையும் எதிரொலிச்சது. இந்த சூழ்நிலையில இவருக்கு திரும்பவும் கதாநாயகனா நடிக்கணும் அப்படிங்கிற ஆசை துளிர் விட்டுச்சு. அதற்காக தானே பணம் போட்டு தயாரித்து இயக்கி தட்டுங்கள் திறக்கப்படும் அப்படிங்கிற படத்தை எடுத்தார். இந்த படம் படுதோல்வி அடைஞ்சிச்சு.
அநேகமாக இங்கே தான் இவருடைய திரை வாழ்க்கையோட அஸ்தமனம் தொடங்குச்சுன்னே சொல்லலாம். 1960களில் நாகேஷ் போன்றோருடைய வருகையும் திரைத்துறையில் இவருக்கு ஒரு தேக்கத்தை உருவாக்குச்சு. ஒரு பக்கம் இவர் கதாநாயகன் நடித்த படங்கள் சரியாக போகலை, இன்னொரு பக்கம் காமெடி கேரக்டர்களும் இவருக்கு குறைய தொடங்குச்சு. அதனால் இவர் ஒரு புது ரூட் எடுத்தார், படங்கள் இயக்குவது அப்படின்னு. ஆனால் அந்த படங்கள் கமர்ஷியலாக வெற்றி பெறணுமே, அதுக்காக முன்னணி நடிகர்களை வச்சு தான் இவர் இயக்கணும்னு முடிவு பண்ணார். தன்னுடைய நண்பர் எம்ஜிஆர் கிட்ட அந்த கதையை சொல்கிறாரு. அந்த படத்தோட பெயர் மாடி வீட்டு ஏழை. அந்த கதை எம்ஜிஆருக்கு ரொம்பவே பிடிச்சி போச்சு. அவர் நடிக்கிறதுக்காக அவர் சம்மதிச்சார். அந்த படத்தோட தயாரிப்பும் இயக்கமும் சந்திரபாபு. அந்த படத்தில் தன்னுடைய தோழி சாவித்திரியை எம்ஜிஆருக்கு ஜோடியாக அவர் புக் பண்ணுறார். எம்ஜிஆர் savithri ஜோடியாக நடிக்கிற மாடி வீட்டு ஏழை படத்தோட பூஜை பரணி ஸ்டுடியோவில் போடப்பட்டுச்சு. அந்த படத்துக்காக பிரம்மாண்டமான செட்டும் அமைக்கப்பட்டுச்சு. ஆனால் எம்ஜிஆருக்கும் சந்திரபாபுக்கும் ஒரு பழைய கணக்கு இருந்துச்சு. எப்பவுமே சந்திரபாபு எம்ஜிஆரோடைய நடிப்பை விமர்சனம் பண்ணிகிட்டே இருப்பார். அதுவும் பல பேர் முன்னாடி எம்ஜிஆரோட முகத்துக்கு நேராகவே அவர் எம்ஜிஆருடைய நடிப்பை விமர்சனம் பண்ணுவார். அவருக்கு எம்ஜிஆருடைய நடிப்பு அவ்வளவா பிடிக்கலை அப்படிங்கிறதையும் தொடர்ந்து எம்ஜிஆர் கிட்ட அவர் பதிவு பண்ணிகிட்டே இருந்திருக்காரு. ஆனாலும் தன்னுடைய நண்பனுக்கு உதவி செய்வதற்காக அவர் தயாரித்து இயக்கிற மாடி வீட்டு ஏழை படத்தில் நடிக்கிறதுக்கு எம்ஜிஆர் ஒத்துக்கிட்டார். அந்த படத்தோட படப்பிடிப்பு தொடங்குச்சு. ஆனால் முதல் நாளே எம்ஜிஆரோடைய நடிப்பு தனக்கு திருப்தியாக இல்லை அப்படின்னு செட்டில் எல்லாரும் முன்னாடியும் எம்ஜிஆர் கிட்ட ரீடேக்கு கேட்டுகிட்டே இருந்தார் சந்திரபாபு. இது எம்ஜிஆருக்கு ஒரு அசௌகரியத்தை கொடுத்துச்சு. அதனால் அவர் படப்பிடிப்பிலிருந்து பாதியிலேயே போயிட்டார். அடுத்த நாளும் படப்பிடிப்பு நடந்துச்சு, அதே தான் தொடர்ந்துச்சு. திரும்ப திரும்ப எம்ஜிஆரோட நடிப்பை பிடிக்காம இவர் ரீடேக்கு கேட்டுகிட்டே இருந்தது. இனிமேல் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் அங்கிருந்து கிளம்பி போயிட்டாரு. இந்த 2 நாட்களுக்கு பிறகு மாடி வீட்டு ஏழை படத்தோட படப்பிடிப்பு நடக்கவே இல்லை. ஆனால் எம்ஜிஆரோட கால்ஷீட்டு கிடைக்கும், அந்த படத்தை தொடங்கிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட சந்திரபாபு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தார். பிரம்மாண்டமான செட்டுக்கு வாடகை ஒரு பக்கம் போயிட்டு இருந்துச்சு. ஆனால் எம்ஜிஆரோட கால்ஷீட் திரும்ப அவருக்கு கிடைக்கவே இல்லை. இவர் எம்ஜிஆரை சந்திச்சு, நீ திரும்ப எப்போ எனக்கு கால்ஷீட் கொடுப்ப அப்படின்னு கேட்டப்ப, என்னுடைய கால்ஷீட்டெல்லாம் பார்த்துக்கிறது எங்கள் அண்ணா சக்கரபாணி தான், நீ அவர்கிட்ட பேசு அப்படின்னு எம்ஜிஆர் சொல்லிட்டாரு. அதனால சந்திரபாபு சக்கரபாணி கிட்ட பேசுறதுக்காக போறாரு. சக்கரபாணியும் சந்திரபாபுவும் உட்கார்ந்து பேசுறாங்க. ஒரு கட்டத்தில் வார்த்தைகள் தடித்து வாக்குவாதம் முற்றி அங்கிருந்த நாற்காலி எடுத்து சக்கரபாணியவே அடிக்க போயிட்டாரு சந்திரபாபு. இந்த விஷயம் எம்ஜிஆர் காதுகளுக்கு போச்சு. அவர் இந்த படத்தில் இனி நான் நடிக்கவே மாட்டேன் அப்படின்னு அறிவிச்சார். ஆனால் இந்த படத்துக்காக போடப்பட்ட பிரம்மாண்டமான செட்டு, கொடுக்கப்பட்ட அட்வான்ஸுகள், இதனால் சந்திரபாபு மிகப்பெரிய கடன் சுமையில் மாட்டினார். சினிமா வாய்ப்புகளும் இல்லை, கடன் சுமையும் ஒரு பக்கம் அழுத்திட்டு இருக்கு. இந்த நேரத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சந்திரபாபு யோசிக்க ஆரம்பித்தார். அப்போ தான் savithri கூட சேர்ந்து படங்கள் தயாரித்து இயக்கலாம் அப்படின்னு முடிவெடுத்தாங்க. இதுக்காக சாவித்திரியும் சந்திரபாபுவும் தொடர்ந்து சந்திக்க ஆரம்பித்தாங்க. ரெண்டு பேருக்குமே மது குடிக்கிற பழக்கம் இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் அவங்க தொடர்ந்து சந்திச்சுட்டு மது குடிக்க ஆரம்பித்தாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க மதுவுக்கு அடிமையானாங்க. இதனால் இது இரண்டு பேருடைய வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய விளைவுகளை ஏற்படுத்துச்சு.
ஒரு பக்கம் savithriக்கு ஜெமினி கணேசனுக்கு நடுவில் பிரச்சனை உண்டாச்சு. இன்னொரு பக்கம் சந்திரபாபு மீளவே முடியாத கடன் பிரச்சனையில் தள்ளப்பட்டார். அடுத்த வேளை உணவுக்கே கஷ்டப்படுற நிலைமைக்கு தள்ளப்பட்ட சந்திரபாபுக்கு உதவி செய்கிறதுக்கும் ஆட்கள் இருந்தாங்க. அவங்க தான் நடிகர்கள் தேங்காய் சீனிவாசனும் RS மனோகரனும். இன்னொரு பக்கம் இசையமைப்பாளர் MS Viswanathan. MS Viswanathan வீட்டிலிருந்து 3 வேளையும் சந்திரபாபுக்கு உணவுகள் வந்துட்டு இருந்துச்சு. அப்படி உணவு வராத நேரத்திலையும் சந்திரபாபு நேராக MSV வீட்டுக்கு போய் கிச்சனுக்கே போய் MSVயோட அம்மாட்ட எனக்கு பசிக்குது சாப்பாடு போடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு MSVயோட அவர் நெருக்கமாக இருந்தார். சந்திரபாபுக்கு 3 வேளை உணவு கொடுத்துட்டு இருந்த MSV ஒரு விஷயத்தில் மட்டும் ரொம்ப கண்டிப்பாக இருந்தார். எக்காரணத்தை கொண்டு சந்திரபாபுக்கு மது வாங்கி கொடுக்கறதில்ல அப்படிங்கிறதுல. ஆனால் தனக்கு உதவி செய்கிறவங்ககிட்ட தொடர்ந்து மது வாங்கி கொடுக்க சொல்லி சந்திரபாபு வற்புறுத்திட்டே இருப்பார். ஆனால் ஒரு நாளும் MSV அவருக்கு மது வாங்கி கொடுத்ததில்லை. ஆனால் அதே நேரத்தில் இவர் மேலே இருந்த அன்பின் மிகுதியாலையும் இவருடைய நிலைமையை பார்த்து பரிதாபப்பட்டும் தேங்காய் சீனிவாசனும் RS மனோகரும் இவருக்கு தேவைப்படும் போதெல்லாம் மது வாங்கி கொடுத்துட்டு இருந்தாங்க. தீவிரமான மது போதைக்கு அடிமையான சந்திரபாபு அது இல்லாமல் இருக்கவே முடியாதுங்கிற சூழ்நிலை உருவானதான் இதுக்கு காரணம். நடிகர் தேங்காய் சீனிவாசனோட வீட்டு கிரகப்பிரவேசம் நடந்துச்சு. அந்த கிரகப்பிரவேசத்துக்கு நடிகர்கள், திரையுலகத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் வந்திருந்தாங்க. அப்போது ஒரு வில்லன் நடிகர் கண்ணன் அப்படிங்கிறவர் வந்து அந்த வீட்டை சுற்றி பார்க்கறதுக்காக கொல்லப்புறத்துக்கு போகிறாரு. அங்கே கொல்லப்புறத்தில் சுவரோரமாக ஒரு உருவம் உட்காந்துட்டு இருக்கு. ரொம்ப வயதான ஒரு உருவம், ஒல்லியாக இருக்குது, அழுக்கு உடைகள் அணிந்திருந்திருக்கு. இவர் உத்து பார்த்தோன்னு தான் தெரிஞ்சிருக்கு அது வேறு யாரும் இல்லை சந்திரபாபு அப்படிங்கிறது. அவரை பார்த்து அதிர்ச்சி அடைந்த கண்ணன் தேங்காய் சீனிவாசன் கிட்ட போய் சொல்லியிருக்கிறாரு, சந்திரபாபு உங்க வீட்டு கொல்லப்புறத்தில் உட்காந்துட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி. தேங்காய் சீனிவாசன் சொல்லியிருக்காரு, நான் தான் அவர் இந்த நிகழ்ச்சிக்காக அழைச்சிருந்தேன், இப்போதைக்கு அவருடைய பராமரிப்புகளை நான் தான் பார்த்துட்டு இருக்கேன் அப்படிங்கிறத தேங்காய் சீனிவாசன் சொல்லியிருக்காரு. அந்த நேரத்தில் கூட்டங்கள் அதிகமாகவே வர்றவங்க சந்திரபாபுவை இந்த கோலத்தில் பாத்திரக்கூடாது அப்படின்னு அவர் மேலே இருந்த மரியாதையினால் தேங்காய் சீனிவாசன் யோசிச்சாரு. தன்னுடைய காரில் உணவும் மதுவும் இருக்குது, அங்கே போய் இருங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாரு. ஆனால் அங்கே இருக்கிற மது பாட்டில்கள் எனக்கு பத்தாது, இன்னும் வேணும் அப்படின்னு கேட்டுட்டு அங்கிருந்து வாங்கிட்டு போயிருக்கிறாரு சந்திரபாபு. மது போதைக்கு அடிமையான சந்திரபாபுக்கு மஞ்சக்காமாலை ஏற்பட்டுச்சு. அதனால் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். தீவிர சிகிச்சை பிரிவில் அவர் இருந்தார். ஆனால் சிகிச்சை பலனளிக்காமல் 1974 மார்ச் 8ஆம் தேதி அவர் இறந்துடுறார். கடைசி காலத்தில் தனக்கு 3 வேளையும் உணவளித்த MSV வீட்டு முன்னாடி தன்னுடைய சடலத்தை வச்சுட்டு தான் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது சந்திரபாபுவோட கடைசி ஆசையாக இருந்துச்சு. அதனால் அவர் இறுதி ஊர்வலத்தின் போது MSV வீட்டில் அவருடைய உடல் வைக்கப்பட்டு சில மணி நேரங்களுக்கு பிறகு தான் ஊர்வலம் கிளம்புச்சு. சந்திரபாபு தீவிரமான மாதா பக்தர். அவர் எப்போதும் மாதா புகைப்படத்தை தன்னோடையே வைத்திருப்பார். அதனால் அவருடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட பொழுது அந்த மாதா புகைப்படத்துடன் சேர்த்து தான் அடக்கம் செய்யப்பட்டுச்சு. ஒருத்தருக்கு எவ்வளோதான் திறமைகள் இருந்தாலும் அவங்ககிட்ட இருக்கிற பலவீனங்களுக்கு கொடுக்குற முக்கியத்துவம் அது எந்த அளவுக்கு கொண்டு போய் விடும் அப்படிங்கிறதுக்கு சந்திரபாபுவோட வாழ்க்கை நமக்கெல்லாம் ஒரு உதாரணம், பாடம். சந்திரபாபுவோட இந்த நிலைமைக்கும் துயரத்துக்கும் காரணம் எம்ஜிஆர் தான், எம்ஜிஆர் அவரை கைவிட்டது தான் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு பேச்சு இருக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? சந்திரபாபுவோட இந்த துயரத்துக்கு அவர் தான் காரணமா இல்லை எம்ஜிஆர் தான் காரணமா? உங்கள் பதிலை கமெண்ட் பண்ணுங்க. இன்னொரு தகவலுடன் அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.